வணக்கம். செல்வகுமாரின் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய தாழ்வு மண்டலம் கடக்கும் வழித்தடம் எது? வெள்ளம் பாதிக்கும் பகுதிகள் எது? வெள்ளம் பாதிக்கும் மாநகர் பகுதிகள் எது? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாகி நாளை மாலைக்குள் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக தெலுங்கானா வழியாக கரை கடந்து மகாராஷ்டிரா வழியாக மும்பை வழியாக குஜராத் பகுதியை நோக்கி நகரப்போகிறது. இருபத்தி ஏழு ஆந்திர பிரதேசம், இருபத்தி எட்டு தெலுங்கானா, இருபத்தி எட்டுக்கு பிறகு அதே நாளிலே மகாராஷ்டிரா, இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது மும்பை உள்ளிட்ட மகாராஷ்டிராவின் பகுதிகள், முப்பதாம் தேதி குஜராத். இப்படி நகரப்போகிறது இந்த நாட்களிலே. இப்படி நகரப்போகிற இந்த நிகழ்வு ஏற்கனவே மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசத்தின் கடலோர பகுதிகள் முதல் தெலுங்கானா வரைக்கும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. படிப்படியாக இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்திற்கு முதலிலே தீவிரமடையும். அதே வேளையில நிகழ்வு இருக்கும் இடத்தை காட்டிலும், விசாகப்பட்டினத்தில் நிகழ்வு இருக்குன்னா அங்கே பெய்யக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் இரு காற்று இணைவை ஏற்படுத்தக்கூடிய இடமாக ஹைதராபாத் மற்றும் ஹைதராபாத்துக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தின் ஸ்ரீசைலம் உள்ளிட்ட பகுதிகள், விஜயவாடா உள்ளிட்ட கிருஷ்ணா கரையோர பகுதிகள், இதெல்லாம் நிறைய மழை பொழிவை கொடுக்க போகிறது. அது எங்கே மழை பொழிந்தாலும் பெரும்பாலும் கிருஷ்ணா கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஹைதராபாத்தில் தொடர் மழைப்பொழிவு நேற்றே தொடங்கிவிட்டது. நேற்றைக்கு காலை முதல் தூறலாக இருந்தது, மாலை முதல் கனமழையாக மாறிவிட்டது. இப்பொழுது தொடர் மிதமானது முதல் கனமழையாக பெய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களிலே மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். விஜயவாடா விஜயவாடாவிற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தின் பகுதிகள், அதே போல கர்நாடகாவின் பகுதிகள், மகாராஷ்டிராவின் பகுதிகளுக்கு இன்றிலிருந்து தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு கரை கடக்கும் இடம் விசாகப்பட்டினமாக இருந்தாலும் விசாகப்பட்டினம் முதல், அதாவது ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் மற்றும் பெரும்பாலும் ஆந்திர பிரதேச வடக்கு முக்கால் பகுதின்னு சொல்லலாம், ஒங்கோலிருந்தே இரு காற்று இணைவு என்பது அமராவதி உள்ளிட்ட, அதாவது ஆந்திர பிரதேச தலைநகர் அமராவதி, விஜயவாடா, அதற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய ஒங்கோல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, ஸ்ரீசைலம் ஸ்ரீசைலம் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் இன்றிலிருந்து தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே போல கர்னூல், நந்தியால் நந்தியால் பகுதி, மெகபூப் நகர், ராய்ச்சூர் மற்றும் இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவு இன்றிலிருந்தே கொடுக்க போகிறது. குறிப்பாக ஸ்ரீசைலத்தின் சுற்றுவட்டார பகுதி, கர்னூல், நந்தியால் மற்றும் மெகபூப் நகர் இதன் சுற்றுவட்டாரம் தான் நேரத்திலிருந்து சொல்லிகிட்டே இருக்கேன், நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நந்தியால் மற்றும் அதன் சுற்றுவட்டார நந்தியால் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு வந்து அப்படியே கிருஷ்ணாவிலையும் அப்படியே ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி, தெலுங்கானாவோட வடக்கு பகுதியில் பெய்யக்கூடிய மழை கோதாவரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த இருக்கிறது. இந்த கோதாவரி வெள்ளப்பெருக்கு அமலாபுரம் மற்றும் புதுச்சேரி பகுதியாகிய ஏனாம், காக்கிநாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள், கிருஷ்ணா மாவட்டங்களுக்கு ஒரு பாதிக்கும் வெள்ளப்பெருக்கை, பாதிக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. குறிப்பாக ஸ்ரீசைலம் அணைக்கட்டு பகுதி, ஸ்ரீசைலத்திற்கு வரக்கூடிய நாட்களில் பாருங்க, ஸ்ரீசைலம் அணைக்கட்டு நீங்கள் பார்வைக்கு வரும். காரணம், அதிகப்படியான நீர் திறக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீசைல அணைக்கட்டிலிருந்து தான் அதிகமான தண்ணீர் வெளியேற வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீசைலத்திலிருந்து தான் விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவு வந்து தண்ணீர் வந்து கொஞ்சம் தாழ்வான பகுதிகளுக்கு நீர் சூழ வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த நிகழ்வு இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கு தொடங்கக்கூடிய மழை இருபத்தி ஏழாம் தேதி நாளை தான் தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகிறது ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேச பகுதிக்கெல்லாம். பிறகு அது அப்படியே படிப்படியாக மகாராஷ்டிராவிற்கும் மழைப்பொழிவை தொடங்கினோம். மகாராஷ்டிராவிற்கு இருபத்தி எட்டாம் தேதி கன மிக கன மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சோலாப்பூர் முதல் வடக்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தோர் வரைக்கும், அதே போல் நாசிக், மும்பை, இது எல்லாமே. மும்பைக்கு ஏற்கனவே கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மும்பைக்கு எப்படி இப்போ விமான போக்குவரத்தை பாதிப்பு ஏற்படுத்தியதோ, விமானங்கள்லாம் தானாகவே ந தண்ணியில் அங்குமிங்கும் நகர்ந்தது, அந்த அளவிற்கு வெள்ளம் சூழ்ந்தது. அதே போல் ஒரு வெள்ள பாதிப்பை மும்பை மாநகரத்திற்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மும்பைக்கு விமான போக்குவரத்தை பாதிக்கும் அளவில் மழையும், அதே போல் ரயில் போக்குவரத்தை முற்றிலுமாக பாதிக்கப்படக்கூடிய மழையும், விமான போக்குவரத்து இரண்டு மூன்று இரண்டு நாட்களுக்கு பாதிப்படைய செய்யும். மும்பைக்கு இரண்டு நாட்களுக்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ரெண்டு நாளும் மும்பை விமான போக்குவரத்து, சாலை போக்குவரத்து மற்றும் ரயில் போக்குவரத்தை பாதிக்கும். மும்பை மட்டுமல்ல, மும்பை சுற்றுவட்டார பகுதியுமே பாதிக்கிற மழை தான் கொட்டப்போகுது. மும்பை மற்றும் தெற்குப்புறம் இருக்கக்கூடிய ரத்னகிரி உள்ளிட்ட பகுதிகள், ரத்னகிரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி தான் அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக புனே மற்றும் சோலாப்பூர்லேருந்து நாசிக் வரைக்கும், அப்படியே சூரத் வரைக்கும் அதிக மழை தான். மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் எல்லையோர பகுதி வரைக்கும் மும்பையை மையமாக வைத்து நாசிக் மற்றும் புனே, மும்பை இந்த முக்கோண பகுதி, அகமத் நகர் அகமத் நகர் மற்றும் நாசிக், புனே, மும்பை இந்த பகுதியை மையமாக வைத்து இருபத்தி எட்டு இருபத்தொன்பது நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. புனே மற்றும் மும்பை நிறைய மழைப்பொழிவால் கொஞ்சம் பாதிப்படைய போகிறது. ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டும் இருபத்தி எட்டு ஏற்பட்ட பாதிப்பு இருபத்தொன்பதும் தொடரும். மழை ஓய்ந்தாலும் வெள்ளம் வடிவதற்கு திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் ஆகும். அதனால் மும்பைக்கு கடும் எச்சரிக்கையை விடுக்கிறேன் இந்த அறிக்கை மூலம். மும்பை, மும்பை, மும்பை. அடுத்தபடியாக குஜராத், குஜராத்தோட சூரத், அகமதாபாத் மற்றும் விரைவல் மற்றும் ஒட்டுமொத்த குஜராத் பகுதிக்கும் மழைப்பொழிவை இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடுத்து கொண்டே முப்பதாம் தேதி பாகிஸ்தான் பகுதிக்கு போகும். கராச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு அங்கே போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அரபிக்கடலை இறங்கியும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே குஜராத்துக்கு நகரும். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வரைக்கும் அது மழைப்பொழிவை குஜராத்துக்கு கொடுத்து விட்டு தான் விலகும். ரெண்டாம் தேதி வரை குஜராத்துக்கு மழை இருக்குது. ஒன்றாம் தேதி வரை உறுதியாக இருக்குது. முப்பது ஒன்றாம் தேதி குஜராத், இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது மும்பை உள்ளிட்ட மகாராஷ்டிரா பகுதி, இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி உள்பகுதி, இருபத்தி ஆறு இன்றிலிருந்தே நா அதாவது நாக்பூர் உள்ளிட்ட மகாராஷ்டிரா பகுதி, வடக்கு மகாராஷ்டிரா, உள் மகாராஷ்டிராவில் இன்றிலிருந்தே மழை தான். தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி மதியம் வரைக்கும் தொடரும். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அதிக மழை இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு மேலே ம தெலுங்கானாவோட ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை இருக்குது. அதே போல் தெலுங்கானா மாநிலத்தின் தெற்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தோட ஸ்ரீசைலம், விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கு பாதிக்க மழைப்பொழிவு தெரிகிறது என்பதை உச்சப்பட்ட எச்சரிக்கையாக தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.